காலை முதல் மாலை வரை அமைதி காத்து பல்வேறு கருத்துக்களை எல்லாம் உள்வாங்கிக் கொண்டு நல்லது ஒரு நிகழ்வை சிறப்பான முறையிலே ஏற்படுத்தி நம் மக்களுக்கு ஒரு கலங்கரை விளக்கமாக இருந்து கொண்டிருக்கின்ற அன்பு சகோதரர் ஐயா தங்கசாமி அவர்களுக்கு மதுரை மக்கள் சார்பாக, அதுவும் எங்கள் பகுதியான மதுரை ஆலங்குளம் தேவேந்திரகுல வேளாளர் உறவின்முறை நலச்சங்கத்தின் சார்பாக நான் அந்த உறுப்பினர் ஐயா அவர்கள் ஒரு பெருமைமிகு சங்கத்திற்கு உறுப்பினராகவும் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். அதனுடைய சங்கத்தினுடைய தலைவர் ஐயா பெரியவர் ஜீவராஜ் அவர்கள், வயது தொண்ணூத்தி ரெண்டு, செயலாளர் வங்கி அதிகாரி குணசேகரன் அவர்கள், ராஜர் பாபு அவர்கள் மற்றும் எங்களுடைய நிர்வாகிகள் சார்பாக இந்த பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். அவங்க பொறுப்பாளர்கள் நீங்க இதுல போ. இந்த நிகழ்ச்சியை சோழ நாட்டிலிருந்து பாண்டிய நாட்டிற்கு வருகின்றிருக்கின்ற பார்புகழும் திருச்சி மாநகரத்தினுடைய மாவட்டத்தினுடைய பொறுப்பாளர்களும் புதுக்கோட்டை மாவட்டத்தினுடைய தேவேந்திரகுல வேளாளர் நலச்சங்கம் விராலிமலை சார்பாக அருமைக்குரிய வரலாற்று ஆய்வாளர், தொல்லியல் துறையினுடைய ஒரு புதுமை, மள்ளர் ஆய்வு மையத்தினுடைய அறக்கட்டளையினுடைய நிறுவனர் அருமைக்குரிய சகோதரர் மூத்த சகோதரர் தங்கசாமி அவர்களுக்கு விராலிமலை சார்பாக பொன்னாடை அணிவித்து நினைவு பரிசினை அன்புக்குரிய கருப்புசாமி அவர்கள் பொறுப்பு பொறுப்பாளர் சொல்லிடலாம்.
ஆ எடுத்துங்க சார்.
ம் சொல்லிடலாம் சொல்லிடுவோமே. கருப்புசாமி அவர்கள், செந்தில் அவர்கள், திருச்சி சீராத்தோப்பு செந்தில் அவர்கள், ராமச்சந்திரன் அவர்கள், ஆறுமுகம் அவர்கள், வந்து வாங்க வாங்க, டக்குனு போங்க, அப்படி போங்க, சரி போங்க. ஆ அடைக்கலம் அவர்கள், பஞ்சப்பூர் ஆர்வம் அனைவரும் சேர்ந்து அவர்களுக்கு விருது அளித்து தன்னுடைய மகிழ்ச்சியை பகிர்ந்து கொள்கின்றார்கள். இந்த விழா சிறப்பதற்காக தொடர்ந்து அண்ணன் தங்கசாமி அவர்களுடன் இணைந்து பணியாற்றிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றியும் நன்றி கலந்த வணக்கத்தினையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். இரவு பகல் மாறாது எங்கே சென்றாலும் அருமைக்குரிய திருப்பதி வெங்கடேசன் அவர்கள் சின்ன சின்ன உதவிகளை கூட திறம்பட செய்திருக்கின்றார்கள் என்று சொன்னால் அவருடைய ஒவ்வொருவருடைய வெற்றிக்கு பின்னால் அவருடைய மனைவி இருப்பார்கள். அதுபோல இவருடைய வெற்றிக்கு பின்னால் மிகப்பெரிய ஒரு வயதில் மூத்தவர்கள், இளைஞர்களாகத்தான் சொல்லணும், அந்த அளவுக்கு திறமை வாய்ந்தவர்கள் இருக்கின்றார்கள். பொருளுதவி ஈட்டிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் இந்த நேரத்திலே இந்த காவிரியை வைகை வணங்குகிறது என்பதை கூறிக்கொள்கின்றேன். விருப்பத்தை உருவாக்கக்கூடிய ஒரு திறமை மிக்க அன்பு சகோதரர் திருப்பதி வெங்கடேசன் அவர்கள். நீங்க அந்த டிகேவி ஹெல்ப்லைன்ல பார்த்தாலும் சரி, எந்த ஒரு முகநூல்லையோ அல்லது வாட்ஸ்அப் தளத்திலே பார்த்தாலும் சரி, திருப்பதி வெங்கடேசன் அவர்களை எந்த நேரம் தொடர்பு கொண்டாலும் ஓடோடி வந்து உழைப்பதற்கு அவர் தயாராக இருக்கின்றார். அந்த வகையிலே தான் அன்பு சகோதரர் திருப்பதி வெங்கடேசன் அவர்கள். அதற்கு வரலாற்று பொக்கிஷங்களாக தன்னுடைய கருத்துக்களையும் வரலாற்றையும் மக்களுக்கு ஒரு புத்தகங்களாக வழங்கிக் கொண்டிருக்கின்ற எத்தனையோ ஆசிரியர்கள் மத்தியில் இன்று பேச பேராசிரியர் பதவியிலே இருந்து ஓய்வு பெற்ற பின்னாலும் சமூக பணி ஆற்றி வருகின்ற என் பாசமிகு இளவல் அன்பு சகோதரர் சீமான் அவருடைய செல்லப்பிள்ளை அன்பு கலையரசு அவர்களுக்கு மல்லர் இலக்கியத்தின் ஆய்வுக்கட்டுரை சார்பாக நன்றிகளையும் நன்றி கலந்த வணக்கத்தினையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
தேவேந்திர குல சொந்தங்களே, உங்களுக்கு ஒரு தகவலை சொல்ல விரும்புகிறேன். மக்கள் தொகை கணக்கெடுக்க வேண்டும் வேண்டும் என்று கரடியாக கத்தி கொண்டிருக்கிறோம். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். நாமளே அந்த மக்கள் தொகை கணக்கெடுக்க வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தின் போது ஒரு தயார் ஒரு தயார் செய்திருக்கின்றேன். அதை உங்கள் மத்தியில் சொல்லியிருக்கிறேன். அது சரியாக இருந்தால் ஏற்றுக்கொண்டுகள், அதில் ஏதாவது மாற்றம் இருந்தாலும் மாற்றி அமைத்துக் கொள்ளுங்கள். அது தேவேந்திர குல வேளாளர் மக்கள் தொகை விவரம், மாவட்டம், வட்டம், வருவாய் கிராமம், ஊர் பெயர், தெரு பெயர், அஞ்சலக அஞ்சலகம், பின்கோடு, நாடாளுமன்ற தொகுதி, ஒன்றியம், மாநகராட்சி, சட்டமன்ற தொகுதி, நகர பஞ்சாயத்து, நகராட்சி, தனி தொகுதி, வார்டு. அதாவது மக்கள் தொகையோட இந்த தேர்தல் சேர்ந்து வந்துடும். அதுக்காக தான் இதுல ஊர் பெயர், கணவர் பெயர், தந்தை பெயர், வயது, கல்வி, தொழில். இது ஒரு வகையான இது. இது வந்து ஒரு ஊர்ல ஒருத்தர் எடுத்துக்கிட்டாங்கன்னா ஒவ்வொரு வீட்லையும் போய் சேகரிக்கணும். அது ஒரு முறை. அடுத்ததுல ஒன்றும் தேவையில்லை, ஒரே ஆளு வீட்டுல உட்காந்துக்கிட்டு தெருவுல எல்லாருமே தெரியும். வீட்டுல எத்த ஒரு ஊருக்குள்ள எவ்வளவு பேர் இருக்கிறாங்கிறத உட்கார்ந்த இடத்துக்குள்ளே சேர்ந்துட்டு ஆண் எவ்வளவு பெண் எவ்வளவுன்னு அப்படியே பட்டியல் போட்டு கொடுக்கறது. இதை ஒவ்வொரு ஊர்லயும் கொண்டா கொடுத்தோம்னா நம்ம ஒரு அமைப்பை வச்சுக்கிட்டோம்னா சீக்கிரமா ஒரே ஒரு ஒரு மாசத்துக்குள்ள இந்த பட்டியல் நம்ம கைக்கு வந்துடும். இந்த தேர்தல் நமக்கான தேர்தலா இல்லைங்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு ஏற்படுங்கிறதுக்காக நான் உங்கள் மத்தியில இதை வச்சு சொல்றேன். இது வந்து என்னால நிறைய பிரிண்ட் போட்டு கொண்டு வரணும்னு நினைச்சேன். நான் ரெண்டு நாள்ல தயார் பண்ணனால அதை செய்ய முடியல, அதுக்காக மன்னிப்பு கேட்கிறேன். ஐயா கிட்ட கொடுக்குறோம், என்னவோ நீங்க செய்ய விருப்பம் இருந்தா செய்யுங்க, இல்லை வேற மாற்றி அப்புறம் பார்த்துக்கலாம்னாலும் மாற்றிக்கங்க. இந்த ஊர் குடும்பம் மிக அருமையானது. இன்னைக்கு அது தொலைஞ்சு போச்சு. அந்த தொலைஞ்சதுக்கு காரணம் இந்த சங்கங்கள் தான் என்பதை மனசுல வச்சுக்கோங்க. இந்த சங்கங்கள்லாம் தூக்கி எறிங்க, திரும்ப இந்த ஊர் குடும்பம் வரும் வரணும். இதை பெருமையை பேசிக்கிறதுக்கு பெருசு இல்லை, திரும்ப இந்த முறை ஊருக்குள்ள வரணுங்கிறத வலியுறுத்துங்க, அதை செயல்படுத்துங்க. இந்த நூறு சங்கங்கள் வந்ததுனால தான் இந்த ஊர் குடும்ப முறை நம்ம விட்டு போச்சு. ஒற்றுமை இல்லை, ஒழுக்கம் இல்லை, கட்டுப்பாடு இல்லை, எல்லாமே போச்சுங்கிறத உங்களுடைய சொல்லி சொல்லிட்டு விடைபெறேன். திருச்சி மாவட்டத்தின் சார்பாக பேராசிரியர் ராம்குமார் அவர்கள் இங்கே பத்தாயிரம் ரூபாய் நன்கொடை வழங்கியிருக்கார் என்பதை தெரிவித்துக் கொண்டு உங்களுடைய விடைபெறுகிறேன். நன்றி வணக்கம்.
ஐயா ராம்குமார் பேராசிரியர், ஒரு வரலாற்று பேராசிரியர், திருச்சி நேஷனல் காலேஜில் பணியாற்றி ஓய்வு பெற்றவர். இப்போ அவர் கடந்த பத்து நாட்களாக நான் டெய்லி ஏதோ ஒரு கம்யூனிகேஷன் பண்ணிக்கிட்டே இருக்கிறாரு. வரும்போது என்ன பண்ணாரு, ஐயா நான் நண்பர்களோட வாரேன், வரும்போது உங்களுக்கு முடியாத ஒரு அமௌண்ட்டு கொடுத்துட்டு போகிறேன்னு கொடுத்துட்டு இருக்கிறாரு. உங்கள் அனைவருக்கும் நான் நன்றி.